இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ஜூலை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து உங்களின் 6வது வீட்டில் அமர்றாரு. உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்கள் எதிரிகள் அவ்வப்போது தலையை உயர்த்த போகிறாங்க. ஆனால் உங்கள் வேலையில் நீங்கள் வலுவாக இருக்க போகிறீங்க. பணியிடத்தில் நீங்கள் ஆதிக்கம் செலுத்த போகிறீங்க. வேலையில் உங்கள் நிலையை மேம்படுத்தி கொள்ள முடியும். உங்கள் வணிகம் வளரும். மேலும் உங்கள் வணிக அறிவும் வளரும். சில செயல்களை செய்வீங்க. சில புதிய திட்டங்களையெல்லாம் செய்வீங்க. உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் நல்லுறவு உங்கள் வணிகத்தின் முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருக்க போகுது. மகர ராசி மாணவர்களை பற்றி சொன்னோம்னா இந்த மாதம் பொருத்தமான வெற்றியை தரும். நீங்கள் படிப்பு மற்றும் கல்விக்காக உருவாக்கப்பட்டதாக உணர்வீங்க. குரு கிரகம் 5வது வீட்டில் நிலைச்சு மாதம் முழுவதும் இருப்பதன் மூலம் கல்வித்துறையில் உங்களோட தலைவராக மற்றும் உங்கள் கவனச்செறிவை அதிகரித்து படிப்பில் அதிக கவனம் செலுத்த போகிறீங்க. 2ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் பின்தங்கிய நிலையில் இருக்கிறாரு. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். நீங்கள் சில வார்த்தைகளை சொல்வீங்க. அதை தெளிவாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடும். ஆனால் அது கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகள் உண்மையாக இருந்தாலும் அது குடும்பத்தின் சூழலை கெடுத்துரும். குரு கிரகம் 5வது வீட்டில் தங்கி உங்கள் அன்பை பாதுகாக்கும். அவர் உங்கள் அன்பிற்கு உங்களை பொறுப்பாளி ஆக்குவார். மேலும் அவர் உங்கள் அன்பில் உண்மை, நேர்மை மற்றும் தூய்மையை அதிகரிக்க முயற்சி செய்வார். நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்க உங்களுக்கு சிறந்தவங்க. அவங்கள பற்றி நீங்கள் சிந்திக்கணும், கவனிச்சுக்கிறணும் என்ற உணர்வு உங்கள் மனதில் இருக்கும். இது உங்கள் உறவை மேலும் முதிர்ச்சி அடைய செய்யும் மாதம். புதன் 7வது வீட்டில் இருக்கிறாரு. இது உங்கள் உறவில் நல்ல தகவல் தொடர்பு திறனை அதிகரிக்க உதவும். உங்கள் உணர்வுகளை ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக வெளிப்படுத்த முடியும். அவ்வப்போது வாக்குவாதங்கள் ஏற்படுது. இது வாய் தகராறு மற்றும் ஈகோ மோதல்களுக்கு வழிவகுக்குது. மாத தொடக்கத்தில் சனி கிரகம் செல்வம் குவிக்கும் வீட்டில் இருக்குது. இது செல்வத்தை குவிப்பதற்கு முற்றிலும் உதவுது. உங்கள் செல்வம் பெருகுது. வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்திற்கு நல்ல வட்டி கிடைக்குது, பணமும் கிடைக்குது. 3ஆம் வீட்டில் ராகுவும் உங்களை உற்சாகமடைய செய்கிறாரு. 6வது வீட்டில் இருக்கும் சூரிய கிரகணம் உங்கள் நோய்களை எதிர்த்து போராடுவதில் திறம்பட செய்யுது. ஆனால் 6வது வீட்டில் சுக்கிரன் இருப்பது சில சிறிய பிரச்சனைகளை கொடுக்குது. அதுக்கு பின்னாடி உங்கள் ஜாதகத்தில் 8வது வீட்டில் புதன் பயிற்சியாகிறது சில தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்குது. முன்னெச்சரிக்கை மற்றும் இந்த பிரச்சனைகளை கவனமாக இருக்கணும். மற்றும் வானிலை மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் விஷ்ணுவை வழிபடணும். மேலும் அவருடைய லட்சுமி தேவியையும் வணங்குங்க.
ஜூலை மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். மொத்தத்தில் ஜூலை மிதமான மாதமாக இருக்கும். பொதுவாக வாழ்க்கையில் தைரியமாக மற்றும் துணிவான முயற்சிகள் இருக்கலாம். இல்லற சூழலில் வீண் வாக்குவாதங்கள் மற்றும் தேவையற்ற உரையாடல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் தொடர்ந்து தொந்தரவு செய்யும். தனிப்பட்ட இமேஜை சிறப்பாக அமையலாம். நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் மன அமைதியை உணர முடியும். குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்தலாம். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் மன அழுத்தம் மற்றும் கவலைகள் குறையும். புதிய நபர்களை சந்திக்க நேரிடும். உங்கள் நம்பிக்கையும் தோற்றமும் இந்த மாதம் மேம்படும். ஜூலை மாதத்தில் ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளில் மேலாதிக்கம் பெற கூடுதல் முயற்சிகள் இருக்கலாம். குழந்தைகளுக்கு சில உடல்நல பிரச்சனைகள் மற்றும் சில தவறான புரிதல்கள் இருக்கலாம். ஜூலை மாதத்தில் உறவு விஷயங்களை சராசரிக்கு மேல் பலனை பெறலாம். பங்குதாரருடன் உணர்ச்சி பிணைப்பு மற்றும் சிறு தவறான புரிதல்களோ மோதல்களோ இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகளால் மன அமைதி குறையும். வீட்டுச் சூழலிலும் சற்று அலைச்சல் இருக்கும். உறவு விஷயங்களில் சாதுரியமான தொடர்பு தேவை. மனைவியுடன் கோபத்தையும் கவலையையும் வெளிப்படுத்துவதற்கு பதிலாக தங்கள் உணர்ச்சிகளின் மூலத்தை புரிஞ்சுக்கிறதுல கவனம் செலுத்துறது நல்லது. அவரது கருத்துக்களை காது கொடுத்து கேட்பது பிணைப்பை கண்டிப்பாக வளர்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அமைதியான முறையில் தீர்க்க உதவும் மோதல்களை. காதல் விஷயங்களில் புதிய உறவுகளை ஏற்படுத்தும். புதிய நபர்களை சந்திப்பீங்க. இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் உறவில் மன அமைதி ஏற்படும். தவறான புரிதல்கள் மற்றும் ஏமாற்றங்கள் இயற்கையில் தற்காலிகமானவை. அதனால் தற்போதைய உறவுகளை இறுக்கமாக பற்றி கொள்வது நல்லது. சில நபர்களுக்கு மாத இறுதியில் பிரேக்காக வாய்ப்பு இருக்குது. திருமண உறவுகளின் நல்லிணக்கம் காண அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். மகர ராசிக்காரவங்களுக்கு நிதிநிலை சுமாராகத்தான் இருக்கும். இந்த மாதம் ரகசிய ஆதாரங்கள் மூலம் வருமானம் வரலாம். கூட்டாளியின் முயற்சியால் நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் பார்க்கலாம். சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் தொடர்ந்து சிரமங்களை சந்திக்க நேரிடும். அதிர்ஷ்டமும் கூடும். ஜூலை மாதம் உடல்நலம் மற்றும் மருத்துவமனை செலவுகள் ஏற்படும். வழக்கமான வருமானம் காண கூடுதல் முயற்சிகள் தேவைப்படலாம். ரியல் எஸ்டேட்டில் முதலீடுகள் மதிப்பு அதிகரிப்பதன் மூலம் ஆதாயங்களுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். தனிநபர்கள் தங்கள் வீடுகள் மற்றும் வாகனங்கள் தொடர்பான சாத்தியமான செலவுகளையும் கவனத்தில் கொள்ளணும். குடும்ப உறுப்பினர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படுது. இந்த மாதம் கடன் அதிகரிக்கும் வாய்ப்பு அதிகம். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் வர்த்தகம் மற்றும் ஊகங்கள் மூலம் சம்பாதிக்கலாம். உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மகர ராசி என்பவர்கள் தொழில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். புதிய குழு உறுப்பினர்கள் சகாக்களுடன் சந்திப்புகள் வருது. உங்களுக்கு புது யோசனைகள் தோன்றலாம். இது தொழில்முறை வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கும். மதிப்புமிக்க வழிகாட்டுதலை வழங்குறதன் மூலம் வழிகாட்டிகளும் உதவலாம். பணியிடத்தில் எதிரிகளை இந்த மாதம் தோற்கடிக்க முடியும். மகர ராசி என்பவர்கள் மாதத்தின் ரெண்டாம் பாதியில் ஆவணங்கள் மூலம் சில சர்ச்சைகள் மற்றும் சிக்கல்களுடன் மிதமான காலகட்டத்தை கொண்டிருக்கலாம். மறைக்கப்பட்ட ரகசிய ஆதாரங்கள் மூலம் சம்பாதிக்கும் வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். சர்ச்சைகளில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் பேசையில் கவனமாக இருக்கணும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் அல்லது வாடிக்கையாளர்களுடன் பழகும்போது குணத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கணும். உங்களின் கடந்த கால முயற்சிகளுக்கான அங்கீகாரம் இந்த மாதம் கிடைக்கலாம். பணியிடத்தில் தொடர்பு கூட்டம் அதிகரிக்கும். தரமான வேலையை வழங்குறதுல குழுவிற்கு உங்கள் மதிப்பை வெளிப்படுத்துறதுலையும் கவனம் செலுத்த வேண்டி வரும். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. எதிர்காலத்தில் தொழில் வளர்ச்சி மற்றும் வாய்ப்புகளுக்கான சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடனான நம்பிக்கையும் மரியாதையும் வளர்த்து உறுதி செஞ்சுக்கலாம். இந்த மாதம் தொழில் வளர்ச்சி சாதாரணமாக இருக்கும். தொழில் சம்பந்தமான கடன்களை நீக்க அடைக்க முடியும். அதனால் உங்கள் கடன் சுமை குறையும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும். அதனால் தொழில் வாய்ப்புகள் படிப்படியாக மீட்சியை காணும். உங்களால் புது உத்திகளை தொழிலில் பயன்படுத்த முடியாத வகையில் தடைகள் ஏற்படலாம். கூட்டுத் தொழில் மூலம் வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்தலாம். வாடிக்கையாளர்கள் மற்றும் சக வணிக கூட்டாளிகளுடன் நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் தொழில் அணுகுமுறையில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீங்க. அதிர்ஷ்டத்தால் வாடிக்கையாளர்கள் தளம் விரிவடையும். புதுமையான சிந்தனைகள் புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்க உதவும். இது சந்தைப்படுத்துதலை எளிதாக்கும். ஒட்டுமொத்த வணிகச் சூழல் சூப்பராக இருக்கும். சில மகர ராசி அன்பர்கள் எதிர்பாராத இழப்புகளையும் மாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். உத்தியோகம் தொழிலில் வேலை பெற சுக்கிரனுக்கு பூஜை செய்யணும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் சுமாராகத்தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சிறு காயங்கள் மற்றும் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மேலும் மனநலம் குறித்து எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கால் சம்பந்தமான காயங்கள் மற்றும் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நடைப்பயிற்சி மற்றும் படிக்கட்டுகளை பயன்படுத்தையில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். குழந்தைகளின் ஆரோக்கியம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கூடுதலாக தாய்க்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்திற்கு மேம்பட அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். மகர ராசி மாணவர்கள் இந்த மாதம் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. இந்த மாதம் விளையாட்டு, பொழுதுபோக்கு மற்றும் பிற கவனச்சிதறல்கள் மூலம் கல்வியில் தடைகள் இருக்கலாம். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் ஞாபக மறதி போன்ற சிக்கல்கள் இருக்கலாம். உணர்ச்சிகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டி வருது. மாணவர்கள் வெளிநாட்டில் கல்வி வாய்ப்புகளை பெறுவதில் வெற்றி காண்பீங்க.
கல்வியில் சிறந்து விளங்க முருக பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 1, 5, 6, 7, 8, 14, 15, 16, 17, 18, 26, 27, 28 மற்றும் 29. அசுப தேதிகள் 9, 10, 11, 19, 20, 21 மற்றும் 22. இதுவரை இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாதம் 2024ஆம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.